பழனிமலை அடிவார கிரிவலப்பாதை சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும். திண்டுக்கல் அதிமுக கூட்டணி வேட்பாளர் முகமது முபரக் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை. செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் எஸ்டிபிஐ கட்சியின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள தகவலின்படி பழனி முருகன் கோவில் மலை அடிவாரம் கிரிவலப்பாதை சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக முதல்வருக்கு திண்டுக்கல் அதிமுக கூட்டணி வேட்பாளர் முகமது முபரக் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக முதல்வர் தனிப்பிரிவுக்கு அவர் அனுப்பியுள்ள கோரிக்கை மனுவில் கூறப்பட்டிருப்பதாவது: உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களில் ஒன்றான பழனி முருகன் கோவில் ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை உள்ளிட்ட விழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இந்த சமயங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து தரிசனம் சென் பெற்று செல்கின்றனர். வருடத்தின் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த விழாக்கள் நடைபெறும் கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய ஐந்து மாதங்களில் பக்தர்களின் வருகை மிக அதிக அளவில் காணப்படும். இந்த பழனி முருகன் கோவில் மலை அடிவாரத்தில் உள்ள கிரிவல பாதையில் ஆயிரக்கணக்கான சாலையோர வியாபாரிகள் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வருகின்றனர். பழனி முருகன் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் நம்பியே அந்த பல்லாயிரக்கணக்கான சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரங்கள் உள்ளன. இந்த நிலையில் கிரிவல பாதையில் உள்ள சாலையோர வியாபாரிகளால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பக்தர்களுக்கு சுவாமி தரிசனம் செய்ய இடையூறு ஏற்படுவதாகவும், மலை அடிவாரத்தில் கிரிவலம் வரும் பாதைகளில் உள்ள கடைகளால் பக்தர்கள் அசௌகரியத்துக்கு ஆளாகின்றார்கள் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற கிரிவலப்பாதையில் பக்தர்களுக்கு இடையூறாக எவ்வித செயல்பாடும் இருக்கக்கூடாது எனவும் வணிக நோக்கத்தில் எவ்வித செயல்பாடுகளும் இருக்கக்கூடாது எனவும் உத்தரவிட்டு கிரிவலப்பாதையில் உள்ள சாலையோர கடைகள் உட்பட அனைத்து விதமான கடைகளையும் அகற்ற உத்தரவிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் அறநிலைத்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் சாலையோர கடைகள் உட்பட அனைத்து வியாபார கடைகளையும் அகற்றியது. தொடர்ந்து அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. பழனி முருகன் கோவில் கிரிவலப்பாதை வழியாக வரும் பக்தர்களை நம்பியே ஆயிரக்கணக்கான சாலையோர கடைகள் உட்பட ஏராளமான கடைகள் உள்ளன. உயர்நீதிமன்ற உத்தரவை அறநிலைத்துறை நகராட்சி நிர்வாகம் செயல்படுத்துவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கானோரின் வாழ்வாதாரங்கள் சேர்ந்து பாதிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தொடங்கி பங்குனி வரையிலான ஐந்து மாதங்களில் நடைபெறும் விசேஷ கால வியாபாரங்கள் மூலம்தான் இவர்களின் ஓராண்டு வாழ்வாதாரம் உள்ள நிலையில் நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தும் அறநிலைத்துறை மற்றும் நகராட்சி நடவடிக்கையால் அவர்கள் நிலை மிகவும் பரிதாபமாக உள்ளது. தற்போது தமிழகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் நான் அந்த பகுதியில் பிரச்சாரம் செய்தபோது மக்களின் பிரதான கோரிக்கை இந்த பிரச்சனைதான் இடம் பிடித்தது. நீதிமன்றங்கள் பக்தர்களின் வசதிகளை கருத்தில் கொண்டு உத்தரவிட்ட அதே நேரத்தில் சுமார் முப்பதாயிரம் பேர் கொண்ட குடும்பங்களை கொண்ட சாலையோர வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை நிலைமையையும் நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றே தோன்றுகிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் பக்தர்கள் இடையூறு இல்லாத வகையிலும் அதே நேரம் முப்பதாயிரம் பேர் கொண்ட குடும்பங்களை கொண்ட சாலையோர வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் திட்டங்களை வகுத்தே தமிழக அரசு இந்த வழக்கின் மேல்முறையீடு செய்திட வேண்டும். பழனி முருகன் கோவில் கிரிவலப்பாதையில் வியாபாரம் செய்து வந்த சாலையோர வியாபாரிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் தேவையான நடவடிக்கையை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரையில் அனைத்து தரப்பு வியாபாரிகளும் மற்றும் இடம் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.